ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் சுனாமி. ஒரு சுனாமி வந்தது. ஒரு குடும்பமே, அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாருமே செத்துட்டாங்க. அந்த குடும்பத்தில் உள்ள ஒரே ஒரு பையன் மட்டும் ச சேவலை உயிரோடே இருந்தான். அவன் தினமும் இந்த மாதிரி கஷ்டப்பட்டே வாழ்ந்தான். பிளாட்பாரத்தில் படுத்து தூங்கி அந்த மாதிரி கஷ்டப்பட்டு பிச்சை எடுத்து அந்த மாதிரி தான் வாழ்ந்தான். ஒரு நாள் அவன் பிளாட்பாரத்தில் உட்காந்து ரோட்டில் போகிறவங்களெல்லாம் பார்த்தான். எல்லாருமே ஒரு தனித்தனி பைக்கில் தனித்தனியாக நடந்து போயிட்டு இருந்தாங்க. இந்த பையனுக்கு ஒரு யோசனை என்னன்னா, எல்லாருமே தனித்தனியாக தானே போகிறாங்க, நம்ம தனி த தனியாக தானே இருக்கோம், நம்ம போகலான்னு அவனும் முடிவெடுத்தான். அவனும் போனான். போய் கோயிலுக்கு போனான். கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு நைட்டு வந்து படுத்து தூங்கினான். தூங்கின மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா அவன் கையில் என்னமோ சீவிட்டு மாதிரி வச்சுக்கிட்டு ரோட்டில் வரவங்க எல்லார்கிட்டேயும் கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாருமே டேஸ்ட்டாக இருக்குப்பா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த பையன் கோவிலுக்கு போய் நம்ம உடைப்போம், சில பேர்னா உடைப்பீங்க தேங்காவை, அந்த தேங்காய் உடைச்சது எல்லாமே வேஸ்ட் ஆகாமல் அதை எடுத்துட்டு வந்து பக்கத்தில் இருக்க கடையில் பத்து ரூபாய்க்கு வெல்லம் வாங்கிட்டு வந்து ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு சின்ன சேப்பில் ஒரு தேங்காயிலே செஞ்ச டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்வீட்டு உருவாக்கணும். அது எல்லாருக்குமே பங்கு பங்காக எல்லாருக்கும் கொடுத்தான். எல்லாருமே வாங்கி டேஸ்ட்டாக இருக்குது டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு அங்கிள் இதெல்லாம் நின்று பார்த்துருந்தார். எப்படி இந்த பையன் இந்த வயசுலேயே இவ்வளோ அழகாக இவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணுறான். அப்புறமாட்டி கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு இருந்தாங்க அந்த அங்கிள். இவன் நேராக போய் கோயிலில் போட்ட அந்த தேங்காய் தூள்லாம் எடுத்துகிட்டு வந்து அதை கரைச்சி பக்கத்தில் இருக்க கடையில் போய் பத்து ரூபாய்க்கு வெல்லம் வாங்கிட்டு வந்து அதையும் சேர்த்து ஒரு தேங்காய் சீவிட்டு குட்டி வந்து சேப்பில் பண்ணி எல்லாருக்கும் விற்றுட்டு இருந்தாங்க. இந்த அங்கிளுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த பையன் இந்த சின்ன வயசுலேயே இவ்வளோ டேலண்ட டேலண்ட்டாக இருக்கானே இவன். எப்போவுமே எல்லாருமே சாப்பாடு வேணும்னா பிச்சை எடுப்பாங்க. இந்த பையன் பிச்சை எடுக்கா எடுத்து சாப்பிடாம உழைச்சி சாப்பிட்றான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த சீவிட்டை ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிட்டார். இப்போ இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம அடுத்தவங்கக்கிட்ட எதிர்பார்த்து பண்ணுறதோட நம்மளே உழைச்சி பண்ணால் அந்த விஷயம் நல்லதாக போகும். அந்த பையன் என்ன பண்ணான், பிச்சை எடுத்து சாப்பிடவே இல்லை. கோயிலில் போய் நேராக அந்த தேங்காய் நம்ம உடைச்சதெல்லாம் அது ஏன் வேஸ்ட் ஆகுது? அதுவும் நல்ல தேங்காய் தானே. ஒரு தேங்காய் புட்டா அது நல்ல தேங்காய் தான், புட்டாமல் இருந்தாலும் நல்ல தேங்காய் தான். அதை எடுத்துட்டு வந்து நல்ல தேங்காய் தானே அப்படின்னு வச்சு அரைச்சி கையாலேயே தூள் தூளாக போட்டு பக்கத்தில் இருக்க கடையில் போய் ஒரு பத்து ரூபாய்க்கு வெல்லம் வாங்கிட்டு வந்து அதுவும் இதுவும் சேர்த்து ஒரு தேங்காய் சேவிட்டா உருவாக்கி எவ்வளோ அழகாக விற்றான். அதே போல் நீங்களும் உழைச்சி எதுவாக இருந்தாலும் பண்ணுங்க, திருடி பண்ணாதீங்க, பிச்சை எடுத்து பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லையும் தட்டுங்க. Bye bye.